அனைவருக்கும் வணக்கம். நம்ம இந்த வாரம் பார்க்க போகிறது தமிழ் வளர்த்த சங்கம், அதிலிருந்து தொடங்குகிறோம். தமிழக வரலாறு பண்பாடும்ல சங்கம் இருந்ததற்கான வரலாற்று சான்றுகளாக என்ன இருக்குது அப்படின்றத பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். சங்கம் அப்படின்றது இருந்ததா, எந்த காலத்தில் இருந்தது, இந்த விஷயங்களை தான் நம்ம இன்னைக்கு காணொலியில் பார்க்க போகிறோம். இதை தொடர்ந்து சங்க காலம், பல்லவர் காலம் எல்லாமே பார்ப்போம். முதல்ல சங்கம் அப்படின்னு ஒன்று இருந்ததா அப்படின்றத பார்க்கறதுக்கு முன்னாடி சங்கம்னா என்ன அப்படின்றத பார்க்கலாம். சங்கம் அப்படின்னு சொல்லக்கூடியது தமிழ் ஆய்வதற்காக ஒரு மன்றம், ஒரு குழு இருந்தது, புலவர்கள் குழு. அங்குதான் தமிழ் இலக்கியங்கள் வளர்க்கப்பட்டன அப்படின்னு சொல்லி நம்புகிறோம். அதுதான் வந்து சங்க காலம், சங்கம் அப்படின்றோம். அந்த சங்கம் வைத்து தமிழ் வளர்த்த காலத்தை சங்க காலம் அப்படின்னு சொல்லி சொல்கிறோம். நமக்கு சங்க இலக்கியம் அப்படின்னு சொல்லும் பொழுது பொதுவாய் பத்துப்பாட்டு, எட்டு தொகை இரண்டும் சங்க காலத்தில் இயற்றப்பட்ட நூல்களாக நம்புகிறோம். உண்மையை சொல்லணும்னா இறையனார் அகப்பொருள் கடைச்சங்க காலம் சொல்லக்கூடிய அந்த காலகட்டத்தில் எழுந்த நூல்களாக எட்டு தொகை நூல்களை தான் சொல்லுது. பத்துப்பாட்டு பற்றி அங்கே பேச்சே இல்லை. ஆனால் நாம் சங்க இலக்கியம் அப்படின்னு சொல்லும் பொழுது இரண்டையுமே சொல்கிறோம். இதற்கு நிறைய காரணங்கள் இருக்குது, அது பின்னாடி நம்ம பார்ப்போம். குறிப்பாக சொல்லணும்னா இரண்டு காலத்திலுமே சில புலவர்கள் எழுதியிருக்காங்க. பத்துப்பாட்டுலையும் எழுதியிருக்காங்க, எட்டு தொகையிலையும் எழுதியிருக்காங்க. அதே மாதிரி பொருள் தொடர்ச்சி எல்லாத்தோட அடிப்படையிலையும் நம்ம இரண்டு நூல்களையுமே சங்க இலக்கியங்கள் அப்படின்னு சொல்லி சொல்கிறோம். ஆனால் அதை தாண்டியும் கூட பத்துப்பாட்டு எட்டு தொகை தாண்டியும் கூட தொல்காப்பியத்தை இடைச்சங்க கால இலக்கியம் அப்படின்னு சொல்லுது. எப்படியோ அது சங்ககால இலக்கியம் தான். இடைச்சங்க கடைச்சங்க இரண்டுக்குமேயான இலக்கணமாக தான் நம்ம பார்க்குறோம். அதை தாண்டி சில 18 கீழ்கணக்கு நூல்களும் மணிமேகலையும் சிலப்பதிகாரமும் கூட இந்த சங்க காலத்தோடு தொடர்புடையவை அப்படின்னு சொல்லி நம்பப்படுது. இதில் நம்ம சங்கம் சங்கம் சொல்லும் பொழுது முதல், இடை, கடைன்னு மூன்று சங்கங்கள் வைத்து தமிழ் வளர்க்கப்பட்டதாக நாம் நம்பினாலும் கூட நமக்கு வந்து சங்க காலம் அப்படின்னாலே வந்து அந்த கடைச்சங்க காலம்தான். ஏன்னா அந்த கால இலக்கியங்களை தான் நம்ம இன்னைக்கு சங்க இலக்கியம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கோம். அதனால நமக்கு சங்க காலம் என்பதே இந்த கடைச்சங்க காலமாகத்தான் இருக்கு அப்படின்றத பார்க்கிறோம். இப்போ இந்த சங்கம் அப்படின்ற சங்க காலம் அப்படின்னு ஒன்று இருந்துச்சா அப்படின்றதுக்கு முன்னாடி இந்த சங்கம்ன்ற வார்த்தைக்கு வருவோம். இந்த சங்கம் அப்படின்ற வார்த்தையை வச்சே சங்க காலம் என்பதே பொய் அப்படின்ற ஒரு பார்வை பலரிடம் இருக்கிறது. ஏன் அப்படின்னா சங்கம் அப்படின்றது ஒரு தமிழ்ச்சொல் அல்ல அப்படின்னு சொல்லி நம்பப்படுகிறது. ஏன்னா சகரம் மொழி முதலில் வராது அப்படின்னு சொல்லி அகரத்தோடு ஊர்ந்து வரக்கூடிய சகரம் ச, அது வந்து மொழி முதலில் வராது அப்படின்றது தொல்காப்பிய நூற்பாவாக இருக்கு. அப்போ ச தமிழில் மொழி முதல்ல வராது அப்படின்னா இது ஏற்பதற்குரியதா அப்படின்ற ஒரு கேள்வி வருது. ஆனால் உண்மையிலேயே ச இந்த எழுத்தை முதலாக கொண்டு தமிழ் இலக்கியங்கள் இருந்தனவா, தமிழ் இலக்கியத்தில் குறிப்பாக சங்க இலக்கியத்தில் சொற்கள் இருந்தனவா அப்படின்னா நிறையவே இருந்திருக்கு. நான் அதை பற்றி ஒரு காணொலியே போட்டிருப்பேன்.
தனியாக ஒரு காணொலி இருக்குது, நான் அதை கூட இணைப்பில் கொடுக்குறேன். நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா அதை பார்க்கலாம். அதில் வந்து சங்க காலத்தில் என்னென்ன சகரம் சல தொடங்கக்கூடிய வார்த்தைகள் இருந்தன அப்படின்றத பார்க்குறோம். சங்கம்ன்ற வார்த்தையே வேறு பொருளில் கையாளப்பட்டிருக்கு ஒரு இடத்தில் அப்படின்றதையும் பார்க்குறோம். எண் பேரெண்ணாக குறிக்கப்படக்கூடியதை பார்க்க முடியுது. அப்போ சங்கம் அப்படின்ற வார்த்தை தமிழ் சொல் அல்ல அப்படின்றத நம்ம நம்புகிறோம். ஒருவேளை வடச்சொல் கலப்பால் வந்து அங்கு சகரம் சார்ந்த எழுத்துக்கள் தமிழில் நமக்கு மொழி முதல்ல வரக்கூடிய சொற்கள் வந்து சங்க இலக்கியத்தில் பயன்படுத்தப்பட்டிருக்கலாம். ஆனால் சங்கம்ன்றது பொதுவாக தமிழ் சொல் இல்லை அப்படின்றத நம்ம தொல்காப்பிய நூற்பா மூலமாக நம்புகிறோம். அது வட சொல்லின் மருதான் அப்படின்னு சொல்லி நம்புகிறோம். சரி, சங்கம்ன்றது தமிழ் சொல்லாவே இல்லாமல் இருப்பதற்கு வாய்ப்பு இருக்குது. ஆனால் இந்த சங்கம் அப்படின்றது சங்க இலக்கியத்தில் சங்க காலத்தில் சங்கம்ன்ற பெயரில் தான் இருந்திருக்கணுமா அப்படின்னு யோசிக்கும் பொழுது அவை அக்காலத்தில் கூடல், அவை, மன்றம் இந்த பெயர்களால் வழங்கப்பட்டிருக்கலாம். குறிப்பாக கூடல் அப்படின்றது நிறையவே பயன்படுத்தப்பட்டிருக்கு. கூட்டு அப்படின்ற வார்த்தை கூட இதை வந்து இவர் நமக்கு தமிழக வரலாறும் பண்பாடும்ல குறிக்கப்படலை அப்படின்னாலும் இந்த கூட்டு அப்படின்ற வார்த்தையும் கூட வந்து புனர்கூட்டு அப்படின்ற வார்த்தையெல்லாம் வந்து பயன்பாட்டில் இருக்குது அப்படின்றதெல்லாம் பார்க்குறோம். இது கூடல் வளர்த்த மதுரை தான் வந்து கூடல் அப்படின்னு சொல்லி மாறினது அப்படின்றதையும் பார்க்குறோம். நம்ம பொதுவாக கூடல் அப்படின்றது நான்மாட கூடல், அந்த கோவில் கோபுரங்களோட கூடல்ன்றது தான் கூடல்னு வழங்கப்படுதுன்னு சொல்லி நம்ம நம்புகிறோம். ஆனால் இந்த கோவில் கூடல் அப்படின்றது சங்க காலத்தில் இல்லை. சங்க காலத்திலேயே மதுரை கூடல் அப்படின்னு அழைக்கப்பட்டிருக்கு. அதுக்கு காரணம் தமிழ் வளர்க்கறதற்காக பல புலவர்களும் கூடியிருந்த அவையை கொண்டது, அதனால தான் வந்து அது கூடல் அப்படின்னு அழைக்கப்பட்டிருக்கலாம்னு சொல்லி நம்பப்படுது. இதை தாண்டி கூடல், அவை, மன்றம் இதெல்லாமே வந்து அந்த காலத்தில் வந்து தமிழுக்கு வழங்கப்பட்ட, அது தமிழ் புலவர்கள் கூடியிருக்கக்கூடிய அவைக்கு வழங்கப்பட்ட ஒரு பெயராக இருந்திருக்கணும். அதற்கு நம்ம சங்க இலக்கியத்திலேயே சான்றுகள் பார்க்குறோம் அப்படின்றதையும் பார்க்குறோம். குறிப்பாக அந்த கூடல் நகர், தமிழ்கெழு கூடல் அப்படின்னு சொல்லி மதுரை அழைக்கப்படுவதையெல்லாம் பார்க்க முடியுது. அப்போ கூடல், அவை, மன்றம் இந்த பெயர்களால் சங்க இலக்கியத்தில் சங்க காலத்தில் இந்த அவையானது அழைக்கப்படுகிறது, புலவர்கள் கூட்டமானது அழைக்கப்பட்டிருக்கிறது. பின்னாடி சமண பௌத்தர்களுடைய காலம் வந்ததுக்கப்புறம் அவர்கள் அவர்களுடைய சங்கங்களுக்கு வைக்கக்கூடிய அந்த பெயரையே வந்து சங்கம் அப்படின்ற பெயரில் அழைத்திருக்கலாம் அப்படின்றத பார்க்குறோம். இப்போ மதுரையை கூடல் நகர் என்று அழைக்கக்கூடியது அல்லது கூடல் அப்படின்னு அழைக்கக்கூடியது ஒரு இடவாகு பெயரால் ஆனது அப்படின்றத பார்க்குறோம். அது பின்னாடி சமண பௌத்தர்களோட காலத்தில் கூடலாக இருந்தது சங்கம் அப்படின்னு சொல்லி மாறி இருக்கு அப்படின்றதையும் பார்க்குறோம். அவங்க தான் சமண பௌத்தர்கள் தான் இதை வந்து சங்கம் அப்படின்னு சொல்லி அழைத்திருக்கலாம் அப்படின்றத பார்க்குறோம். இதில் வந்து NET எக்ஸாமில் ஏற்கனவே கேட்கப்பட்ட ஒரு கேள்வி இருக்குது. கூடல், அவை, மன்றம், இந்த இதை நல்லா நினைவில் வச்சுக்கோங்க. கூடல், அவை, மன்றம், கழகம். இதில் வந்து பண்டை காலத்தில் சங்க இலக்கியத்தை குறிக்க சங்கத்தை புலவர்கள் கூடிய சங்கத்தை குறிக்கக்கூடிய சொல் எது அல்ல அப்படின்ற மாதிரி கேட்டிருந்தாங்க.
அதில் கழகம்ன்றது இல்லை அப்படின்ற மாதிரி ஒரு வினா வந்திருந்தது. அதை நான் இங்கே குறிப்பிட விரும்புகிறேன். சரி, இப்போ சங்கம் அப்படின்னு ஒன்று இருந்துச்சு அப்படின்னா அதற்கான சான்றுகளாக நமக்கு என்னெல்லாம் கிடைக்குது அப்படின்னு சொல்லும் பொழுது, இந்த சங்கம் அப்படின்னு இருந்தது அப்படின்றத நமக்கு உணர்த்தக்கூடியவையாக இருக்கக்கூடியது இறையனார் களவியல் உரை, அடியார்க்கு நல்லார், அடியார்க்கு நல்லாருடைய உரை, அதுக்கப்புறம் சிலப்பதிகாரத்திற்கு அடியார்க்கு நல்லார் எழுதிய உரை, அதுக்கப்புறம் திருவிளையாடற் புராணம், அப்புறம் வந்து வில்லிபுத்தூராருடைய பாரதம். இதில் எல்லாமே வந்து இதற்கான குறிப்புகள் நமக்கு கிடைக்குது அப்படின்றத பார்க்க முடியுது. இந்த குறிப்புகளில் தானே இருக்குது. சங்க இலக்கியத்தில் இந்த மாதிரி வந்து இந்த சங்கத்தில் இயற்றப்பட்டது அப்படின்லாம் இருக்கா? நிறையா பலரும் வந்து பிற்காலத்தில் இது இந்த இடத்துல எழுதப்பட்டது, இந்த இடத்தில் வந்து இதை பற்றின ஒரு பாயிரம் பாடப்படுது, அதில் வந்து அதோட வரலாறுலாம் பேசப்படுது, இல்லாட்டி வந்து புலவர்களே வந்து தான் எங்கே அதை இயற்றணுன்றதை சொல்கிறாங்க. இப்படிப்பட்ட குறிப்பெல்லாம் சங்க இலக்கியத்தில் இருக்கா? நம்ம கூடல்னு சொல்கிறோமே, அந்த கூடல்ன்ற வார்த்தையாலேயோ சங்கம்ன்ற வார்த்தையாலேயோ இருக்கா அப்படின்னு யோசிச்சு பார்த்தா சங்க காலம் அப்படிப்பட்ட ஒரு காலம் அல்ல. சங்க காலம் வந்து சங்க காலத்தில் பெரும்பாலும் நம்ம புலவர்களே பார்த்தா பல புலவர்கள் பெயரே கிடைக்கல. ஏன் அப்படின்னா யார் பாடினோம் என்பதை சொல்லிக்கொள்வதை வந்து பெரிதாக தன்னுடைய வரலாறை ஒரு புலவன் நான் தான் இதை பாடினேன் அப்படின்னு சொல்லிக்கொள்ளக்கூடிய ஒரு காலமாக அந்த காலம் இல்லை அப்படின்ற காரணத்தினால் அப்படிப்பட்ட நமக்கு குறிப்புகள் பெருசாக கிடைக்கிறதில்ல. ஆனால் வந்து புலவர் கூடியிருக்கக்கூடிய அவை அப்படின்றத பற்றின குறிப்புகள் இருக்குது. ஆனால் இந்த இடத்துல நான் இந்த பாடலை அரங்கேற்றினேன் அந்த மாதிரியான குறிப்புகள் இல்லை. அப்போ நமக்கு சங்க காலத்தை தாண்டி தான் சில சான்றுகளை தேட வேண்டியிருக்கு. அப்போ வந்து இறையனார் அகப்பொருள் உரை ரொம்ப தெளிவாகவே நமக்கு சங்கம்னு ஒன்று இருந்தது, அதற்கான வரலாறு இது, இந்த விஷயங்களை எல்லாம் பேசுது. அதே மாதிரி அடியார்க்கு நல்லாரும் கூட தன்னுடைய உரையில வந்து அதை பேசுகிறாரு. பேராசிரியர் கூட சங்கம் இருந்ததை வந்து தன்னுடைய உரைகளில் ஒப்புக்கொள்கிறார் அப்படின்றத பார்க்குறோம். அதை தாண்டி திருவிளையாடற் புராணம், திருவிளையாடற் புராணத்தில் பரஞ்சோதி முனிவரும் அதை பற்றி பேசுகிறாரு. 15ஆம் நூற்றாண்டில் எழுந்த வில்லிபுத்தூரார் பாரதத்துலேயும் இதை நம்ம பார்க்க முடியுது அப்படின்றத பார்க்குறோம். இதெல்லாமே நமக்கு சங்கம் இருந்தது அப்படின்றத புரிஞ்சுக்கிறதுக்கான ஒரு சான்று, பிற்கால சான்றுகளாக இருக்குது. இந்த வில்லிபுத்தூரார் தன்னோட பாரதத்தில் நன்றறிவார் வீற்றிருக்கும் நான் மாடக்கூடல் அப்படின்னு சொல்லி சொல்றார். நன்றறிவார் வீற்றிருக்கும் நான் மாடக்கூடல். அப்போ அது வந்து நல்ல அறிவுடையவர்கள் கூடியிருக்கக்கூடிய இடம்தான் நான் மாடக்கூடலாகிய மதுரை அப்படின்றத குறிப்பிடுறதுக்கு அவர் பயன்படுத்துறாரு அப்படின்றத பார்க்குறோம்.
அதுக்கு முன்னாடி நம்ம இதை தெளிவாக பார்க்கணும் அப்படின்னா இறையனாரக பொருளுரைக்கு தான் போகணும். இறையனாரக பொருளுரை முச்சங்கங்கள் இருந்தது அப்படின்றத சொல்லுது. தென்மதுரையில் முதல் சங்கமும், இடைச்சங்கம் வந்து கபாடபுரத்துலேயும், கடைச்சங்கம் வந்து இன்றைய மதுரையிலையும் இருந்ததாக குறிப்பிடுறதை நம்ம பார்க்க முடியுது. முதல் சங்கத்தில் வந்து 89 புலவர்கள் வந்து பிறந்தவர்களாக இருக்காங்க. அந்த சங்கத்தை ஆதரித்தவர்களாக இருக்காங்க 89 மன்னர்கள். அதற்கப்புறம் இடைச்சங்கத்தில் 59 மன்னர்களும், கடைச்சங்கத்தில் 49 மன்னர்களும் வந்து அந்த சங்கத்தை ஆதரித்தவர்களாக இருக்கிறாங்கன்றதை பார்க்குறோம். அதுக்கப்புறம் அது எவ்வளவு காலம் இருந்தது, இதுதான் ரொம்ப ரொம்ப விவாதத்திற்குட்பட்டது. எவ்வளவு காலம் இருந்ததுன்னு சொல்லும்போது முதல் சங்கம் 4449 ஆண்டுகளும், இடைச்சங்கம் 3700 ஆண்டுகளும், கடைச்சங்கம் 1850 ஆண்டுகளும் இருந்ததாகவும், புலவர்களும் ஏறக்குறைய அதே அளவு புலவர்கள் தான் பாடியிருக்காங்க. அந்த கால அளவிற்கு ஏற்ற மாதிரியே தான் எண்ணிக்கை சொல்லப்படுது. கடைச்சங்கம் மட்டும் அது மாறுது. 449 புலவர்கள் பாடியிருக்காங்க. சங்கத்தின் உறுப்பினர்களாக, இது வந்து புலவர்கள்னா யாருனாலும் வந்து அந்த அவையில் பாடலாம், அந்த மாதிரி அந்த சங்கத்தில் உறுப்பினர்களாக இருந்தவர்கள் அல்லது அதில் வந்து ஒரு தலைமை இடத்துல இருந்தவங்க அப்படின்னு பார்க்கும்பொழுது முதல் சங்கத்தில் 549 பேர், இடைச்சங்கத்தில் 59 பேர், கடைச்சங்கத்தில் 49 பேர். இடைச்சங்கம் கடைச்சங்கம் பார்த்தீங்கன்னா ரெண்டுலையுமே வந்து மன்னர்களும் புலவர்களும் ஒரே அளவு இருக்கிறத பார்க்க முடியும். அப்புறம் இந்த காலத்தில் எழுந்த இலக்கியங்கள்லாம் என்னென்ன, இந்த காலத்தில் பாடின புலவர்கள் யாரெல்லாம் அப்படின்னு சொல்லியெல்லாம் நமக்கு குறிப்புகள் கிடைக்குது. இப்போ இந்த குறிப்புகள் நம்ம நிறையாவே கேள்விப்பட்டிருப்போம், படிச்சிருப்போம். இந்த குறிப்புகள் தான் நமக்கு கிடைக்கக்கூடியதாக இருக்குது. இந்த குறிப்புகள் வரும்பொழுது இதில் இருக்கக்கூடிய ஒரே ஒரு சிக்கல் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த காலம் அப்படின்னு சொல்லக்கூடியது தான். எவ்வளவு காலம் அப்படின்றது ஒரு பெரிய எவ்வளோ காலம் வந்து இருந்திருக்கலாம், இவ்வளோ நீண்ட காலத்தில் வந்து இருந்திருக்கலாமா? இன்னொன்று, 49 மன்னர்கள் 1850 ஆண்டுகள் ஆண்டிருக்காங்களா? 59 மன்னர்கள் 3700 ஆண்டுகள் ஆண்டிருக்காங்களா? 89 மன்னர்கள் 4449 ஆண்டுகள் ஆண்டிருக்காங்களா? இந்த கால அளவு அதெல்லாமே வந்து ஒரு ஒரு நம்பத்தகுந்ததாக இல்லை அப்படின்றது அதில் ஒரு சின்ன ஒரு குறையாக இருக்குன்றதை பார்க்குறோம். அதற்கப்புறம் பார்த்தோம் அப்படின்னா கடைச்சங்க வரலாறு நமக்கு இதை தாண்டி எங்கே கிடைக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா திருவிளையாடற் புராணத்தில் ஒரு கதை சொல்லப்படுது. இந்த கதை என்ன அப்படின்னா, வாங்கியசேகரன் அப்படின்ற மன்னனுடைய ஆட்சி காலத்தில் வாரணாசியில் 10 அஸ்வமேத யாகம் நடத்துவதற்காக பிரம்மன் வந்து இங்கே வர்றாரு. அப்போ தன்னுடைய மனைவியர் சரஸ்வதி, காயத்ரி, சாவித்ரி இந்த 3 பேரோடு பிரம்மன் வந்து வர்றாரு. இதில் நமக்கு நிறைய முரண்பாடு இருக்கலாம். இது வந்து இந்த கதையில் சொல்லப்படக்கூடியது. இவங்க 3 பேரும் வர்றாங்க. அப்போ அவங்க 3 பேரோடு அவர் நீராட செல்லும் பொழுது கங்கையில் நீராட போகிறாரு. அப்போ காந்தர்வ பெண் ஒருத்தி வந்து ஒரு இசை இசைக்கிறா. அந்த இசையில மயங்கி அப்படியே நீராடிட்டு அவ வந்து பின்தங்கி போயிடுறா. யாரு அப்படின்னா சரஸ்வதி. அப்போ சரஸ்வதி வந்து பின்தங்கி போகவும் அவளுக்கு வந்து அவர் சாபம் கொடுத்துடுறாரு, நீ வந்து மானிட பிறவி எடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ வந்து சரஸ்வதி வந்து அதற்காக வருந்துறா. அப்போ சரி உனக்கு நான் ஒரு சாப விமோசனம் தரேன் அப்படின்னு சொல்லிட்டு அவளோட உடல் வந்து 51 கலைமகள் தானே சொல்கிறோம், 51 எழுத்துக்களால் ஆனது. அந்த 51 எழுத்துக்களில் 48 எழுத்துக்களும் வந்து உலகத்தில் வேற வேற புலவர்களாக வந்து பிறக்கணும். அந்த ஒவ்வொரு புலவர்களுக்குள்ளும் அவள் ஊர்ந்து சென்று கடைசியில் வந்து ஊர்ந்து சென்று அதுக்கப்புறம் வந்து புலமை மிக்கவளாக அவள் மாறணும். அதாவது ஆல இருந்து ஹக அப்படின்ற எழுத்துக்கள் வரைக்கும் வந்து ஒவ்வொரு புலவர்களாக, ஹக அப்படின்றது தமிழ் எழுத்தா, அதெல்லாம் நினைவில் வச்சுக்கோங்க அப்படின்னு சொல்லி அவர் சொல்லியிருக்காரு. அப்போ ஒவ்வொரு எழுத்துக்களாக நீண்டு அவ வந்து ஊர்ந்து சொல்லும் பொழுது இறுதியில் 49வது எழுத்தாய் அகரமாய் சிவபெருமான் வந்து இருந்ததாகவும், அதுலேருந்து அவளோட அந்த முழுமை பெற்று அவள் சாபம் நீங்கியதாகவும், இது திருவிளையாடலாய், சிவனுடைய திருவிளையாடலாய் அந்த 49வது எழுத்தாய் அவர் நின்றதா வந்து சொல்லப்படுது. அப்படி வந்து முத்தமிழை வந்து இந்த திருவிளையாடல் வந்து புராணம் சொல்லுது. இது வந்து கடைச்சங்க காலத்தில் நிகழ்ந்ததாக சொல்லப்படுது. இதில் வந்து நமக்கு ஒரு பெரிய சந்தேகம் இருக்கலாம், இது வந்து வடமொழி தமிழ் கலப்பை வந்து ஆதரிக்கிற மாதிரியான ஒரு போக்கு இருக்கிறத நம்ம பார்க்க முடியும், உணர முடியும். அப்போ இந்த இடத்துல இதை நம்ம முற்று முழுசாக நம்ப முடியுமா அப்படின்னா, சங்கம் இருந்தது அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த விஷயத்தை மட்டும் நம்ம நம்புறதற்கு உரியதாக இருக்குது. அதற்கு அந்த உண்மைகள் மேலே பல கதைகளும் கட்டமைக்கப்படும் இல்லையா, அப்படி கட்டமைக்கப்பட்டதாக தான் இது பார்க்கப்படுது. இதோட தொடர்ச்சியை அடுத்த காணொலியில் பார்க்கலாம். நன்றி, வாழ்த்துக்கள்.